Kondrai Vendhan கற்போம். உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். கொன்றை வேந்தன்ல ககர வருக்கம், அதாவது கா முதல் கௌ வரை தான் பார்க்க போறோம். இது பயிற்சிக்கான வீடியோ. கற்பெனப்படுவது சொல் திறம்பாமை. காவல்தானே பாவையர்க்கு அழகு. கிட்டாதாயின் வெட்டென மற. கீழோர் ஆயினும் தாழ உரை. குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை. கூர் அம்பு ஆயினும் வீரியம் பேசேல். கெடுவது செய்யின் விடுவது கருமம். கேட்டில் உறுதி கூட்டும் உடைமை. கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி. கொற்றவன் அறிதல் உற்ற இடத்து உதவி. கோள்செவிக் குறளை காற்றுடன் நெருப்பு. கவ்வை சொல்லின் எவ்வருக்கும் பகை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்க. உங்கள் குழந்தைங்க இந்த ககர வரிசையை பார்க்காம மனப்பாடமாக பாடுறாங்க அப்படின்னா அதை ஆடியோவை பதிவு பண்ணி Pynthamizh Pazhagu at Gmail dot காமுக்கு அனுப்பி என் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you. Keep practicing.